அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, தனி பாலஸ்தீனை நோக்கிய பயணத்தில் பல தடைகள், அல்ஹம்துலில்லாஹ் சில பச்சை விளக்குகள். நேற்றைய தினம் நான் என்னுடைய காணொலியிலே சொன்னேன், நேற்று Arab plan will be revealed. அரபு திட்டம், அது ட்ரம்ப்புடைய காசா திட்டத்துக்கு நேர எதிரான திட்டம் விவாதிக்கப்பட இருக்கிறது, வெளிவர இருக்கிறது. அதனால் தகவல்கள் எல்லாம் வெளியே வந்திருக்கிறது. மிக நீண்ட அறிக்கை, மிக நீண்ட உரைகள், அவற்றிலிருந்து பிழிந்தெடுத்த சில தகவல்களை உங்களுக்கு தருகிறோம். ஒன்று, அரபுக்கள் முதல் முதலாக அமெரிக்க பிரதிநிதிகள் இல்லாமல் அந்த கூட்டத்தை கூட்டியதாக தெரிகிறது. இது மகத்தானதொரு வெற்றி. ரெண்டாவது, ட்ரம்போடைய திட்டத்துக்கு எதிர்த்திட்டம் என்று அதை எல்லோரும் பேசுகிறார்கள். இது ரெண்டாவது மகத்தான வெற்றி. நடைமுறையில் என்ன நடக்கும் என்பது அப்புறம். ஐம்பத்தி ஆறு பில்லியன் டாலருக்கு முதல் கட்ட திட்டம். அதில் முதல் முதலாக மூன்று கட்டங்களை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். முதல் முதலாக சலாவுதீன் தெரு, நார்த் சவுத் காசா ஸ்ட்ரிப்பில் உள்ள முக்கிய வீதிகளை எல்லாம் இடிபாடுகளை அகற்றி வீதிகளாகவும் ரோடுகளாகவும் சாலைகளாகவும் மாற்றுவது. இப்போவே ஓரளவுக்கு போராளிகள் குழுக்கள் மாற்றி வைத்திருக்கின்றன என்பதை உங்களிடத்தில் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அந்த திட்டத்தின் இரண்டாவது பகுதி construction of four thousand temporary residential units. தற்காலிகமாக நாலாயிரம் குடியிருப்பு வீடுகளை கட்டுவது. அதில் பத்து லட்சத்தி அறுபது ஆறாயிரம் மக்களை குடியமர்த்துவது. அப்படியானால் அவையெல்லாம் மிகப்பெரிய நான்கு மாடி ஐந்து மாடி கட்டடங்களாக அல்லது அதற்கு மேல் இருக்க வேண்டும். அடுக்க அடுத்தது இந்த மக்களை குடியமர்த்துவதற்கு ஆறாயிரம் டேமேஜ் ரெசிடென்சியல் யூனிட்ஸ், அதாவது இடிபாடுகளுக்கிடையே இடிந்து கிடக்கிறது, ஆனால் அவற்றை வந்து ரிப்பேர் செய்து விடலாம், தூக்கி நிறுத்தி விடலாம் என்ற அளவில் இருக்கின்ற ஆறாயிரம் வீடுகளை அடையாளப்படுத்தி அவற்றையும் மக்கள் குடியிருப்பதற்கு கொண்டு சேர்ப்பது. அடுத்தது ஆறாயிரம் பர்மனண்ட் ஹோம்ஸ், இது மூன்றாவது திட்டத்தில் வருகிறது, மூன்றாவது கட்டத்தில் வருகிறது. ஆறாயிரம் நிரந்தர வீடுகளை கட்டுவது. அதன் பிறகு காசா ஏர்போர்ட்டையும் காசா போர்ட்டையும் துறைமுகத்தையும் விமான தளத்தையும் கட்டி எழுப்புவது.
வைட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லக்கூடிய வாட்டர், தண்ணீர், குடிநீர் வடிகால் வாரியங்கள், அதே போல் கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு சாதனங்கள், எலக்ட்ரிசிட்டி இவற்றை புனரமைப்பது இது மூன்றாவது கட்டமாக நடைபெறும். இதையெல்லாம் international supervisory committee, independent committee, அதாவது ஒரு தன்னாளுமை பெற்ற ஒரு சர்வதேச நிர்வாகம் குழு இருந்து கண்காணிக்கும். அடுத்து இவற்றை எல்லாம் வழங்க அதை பார்ப்பதற்கு அலங்காரமான திட்டமாக இருக்கிறது. இதை ஹமாஸ் ஏற்றுக்கொண்டு இருக்கிறது, வரவேற்று இருக்கிறது, பாராட்டி இருக்கிறது. திட்டத்தை உடனே செயல்படுத்துங்கள் என்று பாலஸ்தீன மக்களுக்கு நன்மை விளைவிக்கின்ற எந்த திட்டத்தையும் நாங்கள் தடை விதிப்பதில்லை, எங்களுக்கு கீழ்தான் நடைபெற வேண்டும் என்றும் சொல்வதில்லை. இந்த திட்டங்களெல்லாம் காசாவில் பாலஸ்தீனன் அத்தாரிட்டி என்று சொல்லக்கூடிய அந்த முனாஃபிக்கு அமைப்புடைய தலைவர் அல்லது குடியரசுத் தலைவர் என்று அவர்களே பீட்டிக் கொள்ளுகிற முகமது முஸ்தபா தான் பிரதிநிதியாக இருக்கிறார். ஆகவே இந்த திட்டங்களெல்லாம் அந்த பாலஸ்தீனன் அத்தாரிட்டி, அதில் ஒரு சின்ன டிப்ளமசி இருப்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனே குறை சொல்வதில் அர்த்தமில்லை. சர்வதேச அமைப்புகளெல்லாம் பணம் தருவதற்கு காசாவிடம் கொடுக்க முடியாது, ஹமாஸிடம் கொடுக்க முடியாது. காரணம் என்னவென்று சொன்னால் அது ஒரு சர்வதேச தீவிரவாத அமைப்பு என அடையாளப்படுத்தப்பட்டது. ஆகவே தீவிரவாதத்துக்கு பணம் கொடுக்கிறீர்கள் என்று சொல்லிவிடுவார்கள் என்று பாலஸ்தீன் அத்தாரிட்டினா அபிஷியலாகவே ஃபண்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம்ங்கிற அடிப்படையில் வருகிறது. இதை தொடர்ந்து இந்த நிதியை உருவாக்குவதற்கு பல்வேறு விதமான கான்ஃபரன்ஸுகள் நடத்தப்படும் உலகெங்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். உலகத்தின் ஒப்பு ஒத்துழைப்பை கேட்டிருக்கிறார்கள். அமெரிக்கான் ஒத்துழைப்பை கேட்கவில்லை என்பது இதில் அடித்து கூற வேண்டிய செய்தி. இஸ்ரேலும் அமெரிக்காவும் இந்த திட்டத்தை எதிர்த்திருக்கிறது. ஹமாஸ் வரவேற்றிருந்து வரவேற்றிருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த திட்டம் முனாஃபிக்கு தலைமையில் நடப்பதாக இருந்தாலும் கூட அதுதான் ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. ஹமாஸு எக்ஸிஸ்டன்ஸு இருந்தாலே அது ஒரு மிலிட்ரி விங்காக செயல்படும், அது நிச்சயமாக நடக்கும். ஆக காசா இந்த அளவில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் இல்லாமல் அரபு நாடுகளுடைய திட்டம் ஒன்று செயல்படுகிறது என்று சொன்னால் மிகவும் மகிழ்ச்சியான ஒன்றாக இருக்குது. இதில் ஜோர்டான் இந்த கூட்டத்தில் பேசும்போது என்ன சொல்லியிருக்குன்னா, ஜெருசலத்தை மையமாக வைத்து, அல் குத்ஸை மையமாக வைத்து ஒரு தனி பாலஸ்தீன் அமைக்கப்படாத வரைக்கும் இந்த பிரச்சனைக்கு தீர்வில்லை என்று பேசியிருக்கிறது. அன்டோனியோ கவுட்ரஸ் பேசியிருப்பது என்னவென்று சொன்னால், பாலஸ்தீன மக்களுக்கு தங்களுடைய சொந்த நாட்டில் முழு சுதந்திரத்தோடு வாழ்வதற்கான எல்லா உரிமைகளும் இருக்கிறது. இந்த திட்டம் மெல்ல மெல்ல அதை நோக்கி நகர்கிறது என்று சந்தோஷப்பட்டிருக்கிறார். அடுத்தது வெஸ்ட் பேங்கை பற்றி இது ஒன்றுமே சொல்லலை. இஸ்ரேலு இந்த போர் நிறுத்தத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதையும் சொல்லவில்லை. இஸ்ரேல் காசாவை ஃப்ரீயாக விட்டால்தான் இவர்கள் சொல்கிற இந்த திட்டம் நடக்கும். அது பற்றி இவர்கள் பேசுவார்கள், ஆலோசிப்பார்கள் என எதிர்பார்ப்போம். வெஸ்ட் பேங்கில் இங்கே காசாவில் ஏற்படுத்தின மாதிரி ஒரு நெட்சாரிம் ஏற்படுத்த போகிறானா. ஜெனின்ல ஹெப்ரான்ல நேற்று வான்வெளி தாக்குதலை நடத்தி இருக்கிறான், பல இல்லங்களை இடித்திருக்கிறான். இதே மாதிரி ஒரு ரிகன்ஸ்ட்ரக்ஷன் பிளானிங் நம்ம அங்கே தேவைப்படும். இதெல்லாம் ஒரு கேள்வி என்னவென்று சொன்னால், இப்படி கண்ணை பொத்தி கொண்டு வீடுகளை வீடுகளை இடித்து மக்களை கொலை செய்கிற இஸ்ரேல் இருக்க வேண்டுமா என்பதுதான். இந்த கேள்வியை அரபுக்கள் கேட்டுவிட்டால் அந்த இஸ்ரேல் அழிஞ்சிராது. அவர்கள் இஸ்லாமிய இயக்கங்களை அரவணைத்து அவர்களுடைய இராணுவ பலத்தை பயன்படுத்தி இஸ்ரேலை அங்கிருந்து அப்புறப்படுத்தாத வரைக்கும் நீங்கள் எத்தனை தடவை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணாலும், இது ஆறாவது தடவை காசா is reconstructed, Gaza கட்டி எழுப்பப்படுவது ஆறாவது தடவை என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நேற்று அமெரிக்கா ஒரு சண்டித்தனத்தை ரெட் சீல காட்டியிருக்கு. ஒரு எம்கியூ டூன்னு ஒரு புது அட்வான்ஸ்டு, அதாவது மிக முன்னேறிய தளங்களை கொண்ட ஒரு ட்ரோனை பறக்க விட்டிருக்கிறது. அதை ட்ரோன் இல்லை, யூஏஇ அன்ஆர்ம்டு வெஹிக்கிள், அதை சுட்டு வீழ்த்தியிருக்கிறார்கள். தொடர்ந்து ஹொதைதா ஏர்போர்ட்டுக்கு மேலே ஒரு M Q nine U A unarmed vehicle வந்திருக்கு, அதையும் அடித்து தகர்த்து இருக்கிறார்கள். ரெட் சீயினுடைய கண்ட்ரோலை நாங்கள் இழக்கவே மாட்டோம், ரெட் சீயில் நாங்கள் இருக்கக்கூடிய கட்டுப்பாட்டை இழக்க மாட்டோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். லெபனானில் இஸ்ரேல் த தண்டி தாக்குதலை நடத்துகிறது. ஆனால் நார்தன் இஸ்ரேலுக்கு யாரும் போக மாட்டேன்ட்டாங்க. சிரியாவில் நெதன்யாகு சில வில்லேஜ் மக்களை கூப்பிட்டு சிரியாவுக்கு என்னுடைய ஹெட்டி ஹெச்டிஎஸ்க்கு எதிராகவும் அங்கே எழுந்திருக்கின்ற இஸ்லாமிக் ஃப்ராண்டுக்கு எதிராகவும் திருப்பி இருக்கிறது. அதை சிரியா மக்கள் கண்டித்திருக்கிறார்கள். அந்த அப்பாவி மக்கள், கிராமப்புறங்களில் வாழ்கின்ற அப்பாவி மக்கள் சிரியா மக்களுக்கு எதிராகவே திருப்பப்படுகிறார்கள். நெதன்யாகு சில உதவிகளை செய்திருப்பதாக அதில் அறிகிறோம். அடுத்தது, உலகமெங்கும் மனித உரிமை ஆழ்வ ஆர்வலர்கள் ஒன்று கூடி ஒரு முடிவெடுத்திருக்கிறார்கள். இந்த பக்கம் அரபுகள் ஒரு முடிவு, மனித உரிமை அமைப்புகள் ஒரு முடிவு. அந்த முடிவு என்னவென்று சொன்னால், U K and U S, United Kingdom and United States of America, இந்த ரெண்டும் காசாவில் நடந்த இனப்படுகொலைகளுக்கு, கூட்டுப்படுகொலைகளுக்கு பொறுப்பேற்க வேண்டும் என்ற மூ என்ற இயக்கத்தை ஐக்கிய நாடுகள் சபைக்கு கொண்டு வந்து அவை ரெண்டு பேரிடம் விளக்கம் கேட்க வேண்டும், தண்டிக்க வேண்டும் என்ற நிலையில் அது மூவாகி கொண்டு இருக்கிறது. இப்படி இந்த தனி பாலஸ்தீனை நோக்கிய பயணம் பல மேடு பள்ளங்களை கடந்து முன்னேறி கொண்டு இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.